V S T மற்றும் மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பான விடி இரநூத்தி இருபத்தி நாலு ஒன்டிங்கிற இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் V S T company தயாரிப்பு ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது சதவீதத்துக்குள்ளே இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதத்துக்கு பக்கமாக இருக்கும். இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. கரண்ட்டில் ரன்னிங் கண்டிஷனில் தான் உள்ளது. V S T இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டரோட சேர்த்து V S T company தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்த்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கத்தியெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல் டைப் கத்தி. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு சமீபத்தில் தான் இன்ஜின் சர்வீஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த V S T mini tractor பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ள தாளவாடிங்கிற ஊரில் தான் இந்த மினி டிராக்டர் உள்ளது. இந்த V S T இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் V S T company தயாரிப்பு ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.